வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். பெண்களின் கல்வி மறுக்கப்பட்டது இடைக்காலத்தில் தான். சங்க காலத்தில் பெண்கள் புலவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுவும் உழைக்கும் மக்களில் கூட பெண்கள் பலர் படித்தவர்களாக, புலமை வாய்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். புறநானூற்றில் இரண்டு பெண்பாற் புலவர்களின் பெயர்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. ஒருவரின் பெயர் குறமகள் இளவெயினி, இன்னொருவரின் பெயர் வெண்ணி குயத்தியார். இளவெயினி என்பது அவருடைய இளமையை, புலமையை குறிக்கும் சொல். குறமகள் என்றால் அவர் மலைக்குறவர் சமூகத்திலே பிறந்தவர் என்பதை காட்டும். அதே போல வெண்ணி என்பது ஊரின் பெயர், குயத்தியார் என்றால் குயவர் சமூகத்திலே பிறந்த அந்த பெண் புலவர் என்று பெயர். இவர்கள் இருவரும் எழுதியிருக்கிற பாடல்களில் இளவெயினியார் எழுதியிருக்கிற புறநானூற்று பாடல் இப்படி தொடங்குகிறது. தமர் தன் தப்பின் அது நோன்றல்லும் பிறர் கையறவு தான் நாணுதலும். மற்றவர்களினுடைய தவறு பார்த்தால் மன்னன் பொறுத்து கொள்வான். ஏரைக்கோன் என்று குறவர் சமூகத்தை சார்ந்தவன் மன்னனாக இருக்கிறான். ஆனால் மற்றவர்களின் கையறவு வறுமையை பார்த்தால் தான் நாணுவானாம். மக்கள் வறுமையில் இருந்தால் அதற்கு அரசன்தான் பொறுப்பு என்று எண்ணுகிறவன் என்று அந்த பாடல் சொல்கிறது.